ஆண்டும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து ஈடில்லாத அன்பு நாமத்தினாலே, இயேசுவே வார்த்தையானவர் என்ற நாமத்திலே என் அன்பு jebamplus தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை ஸ்தோத்திரங்களை நான் தெரிவிக்கிறேன். மீண்டும் உங்களுடைய சமூகத்தில் தேவன் என்னை கொண்டு வந்ததுக்காக தேவனுக்கு நான் கனத்த மகிமையை செலுத்துகிறேன். ஆண்டுடைய கிருபையினாலே நீங்கள் நல்லா இருக்கணும்னு நான் தொடர்ந்து ஜெபிக்கிறேன். ஆண்டுடைய கிருபை உங்களுக்கு எப்போதும் உங்களோடு கூட இருப்பதாக. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். என் அன்பு சகோதரனே சகோதரியே, உங்களுக்கு தொடர்ந்து கர்த்தருடைய வார்த்தையாய் ஜபத்தின் மகத்துவத்தை குறித்து சொல்லி, அதோடு தொடர்ந்து துதியின் மகத்துவத்தை குறித்து உங்களுக்கு நான் தேவ சகதியை கொடுத்து கொண்டிருக்கிறேன். அன்பு சகோதரனே சகோதரியே, ஏசப்பாக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். துதிப்பதினாலே நமக்கு உண்டாகிற பலன், துதிக்கிறதுனாலே நமக்கு உண்டாகிற ஆசீர்வாதம், துதிப்பதினால் நாம் தேவனுக்கு எவ்விதமாய் இருப்போம், எவ்விதமான பிள்ளைகளாய் இருப்போம் என்று சொல்லி இந்த காரியங்கள்லாம் தொடர்ந்து உங்களுக்கு நான் கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்கிறேன். இந்த நாளிலும் கூட நான் உங்களுக்கு கொடுக்கிற காரியம் தேவ செய்தி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஏன் நம் தேவனை துதிக்கணும் அப்படின்ற ஒரு கொஸ்டின், ஒரு கேள்வி. அந்த கேள்விக்கு பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய ஆண்டவர் நாம் துதிக்கிற இடத்தில் வருகிறவர். அல்லேலூயா. என் அன்பு சகோதரனே சகோதரியே, தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். நம் ஆண்டவர் ஜெபத்தின் மடுவிலே என் நாமத்தில் 2 பேர் 3 பேர் எங்க இருக்கிறீங்களோ அவங்க நடுவில் இருப்பேன்னு சொல்லி மத்தேயு 18ஆம் அதிகாரம் 19-20 என்ற வசனத்தில் சொன்னது போல, நம்முடைய ஆண்டவர் நம்முடைய துதியிலையும் கூட அவர் வருகிறார். அதற்காக தான் சொல்கிறேன், நாம் ஏன் துதிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நம்முடைய இறைவன், நம்முடைய ஆண்டவர், நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மத்தில் வர வேணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாம் துதிக்க வேணும். என் அன்பு சகோதரனே சகோதரியே, தாவீதின் புஸ்தகம், தாவீது எழுதின சங்கீத புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை நீங்கள் கவனித்து பாருங்கள். அங்க வேதம் சொல்கிறது, இஸ்ரவேல் துதியில் வாசம் செய்கிற தேவன் பரிசுத்தர். இஸ்ரவேலின் துதியில் வாசம் செய்கிறவர். அப்போ துதிக்கிறவங்களிடத்துல தேவன் வந்து தங்குவார், துதிக்கிறவங்களிடத்துல தேவன் வாசம் செய்வார் என்று இந்த வேத புஸ்தகம் சொல்லுது. என் அன்பு சகோதரனே சகோதரியே, நம்முடைய தெய்வம் ஒரு கடவுள் ஒரு மனுஷனிடத்துல வந்து இருப்பாரானால் அவனுக்கு பலவிதமான அற்புதங்களையும் அடையாளங்களையும் அவர் செய்ய, அவருடைய நாமம் மகிமைப்பட ஆண்டவர் அவர் வருவதற்கு நமக்கு அடையாளமாக இருக்கும். ஒரு பெரிய அதிகாரி அவரோடு கூட நாம் இருக்கிறோன்னா, நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, உலக பிரகாரமாக என்ன ஒரு பிரச்சனை, மனுஷ நிமித்தம் ஒரு பிரச்சனை அப்படின்னு நீங்கள் சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த அதிகாரி நிமித்தம் உங்களுக்கு அந்த பிரச்சனைகளையோ அல்லது அந்த காரியத்தையோ உங்களுக்கு எளிதாய் அவர் உங்களுக்கு தூரப்படுத்த முடியும் ஒரு அதிகாரி நிமித்தம். அப்போ ஒரு அதிகாரியின் நிமித்தம் நீங்க உங்க பிரச்சனைகளை அவர் நம்ம கூட இருந்தா பிரச்சனை வராது. இல்லை ஒருவேளை வந்தா அந்த பிரச்சனையை நான் அவர் மூலமா சரி பண்ணுவேன்னு நீங்க நினைக்கலாம். நம்முடைய ஆண்டவராகிய தேவன் சர்வ வல்லமுள்ள தேவன். அப்படிப்பட்ட சர்வ வல்லமுள்ள தேவன் அவர் நம்மோடு கூட இருந்தாருன்னா, நம் நடுவில் இருப்பாருன்னா நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. அப்படி வந்தாலும் அந்த பிரச்சனைகளை நாம் கடந்து வருவதற்கு தேவன் நமக்கு 100% உதவி செய்வார். என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். பாருங்க, நாம் துதிக்கும் பொழுது தேவன் நம் நடுவில் வருவார். நாம் துதிக்கும் பொழுது தேவன் நம் மத்தியில் வாசம் செய்வார். அதற்காக நாம் துதிப்பது மிக அவசியம் சகோதரனே சகோதரியே. பாருங்க, ஒரு மனுஷன் நீங்க புகழ்ந்து பேசுங்களேன், அந்த மனுஷன் உங்களை அவர் கூட வச்சுப்பார். ஏன்னா நம்மளை பத்தி எல்லார் மத்தியிலும் புகழ்ந்து புகழ்ந்து பேசுறாரு, நம்மளை பத்தி நாலு விதமா நல்ல விதமா சொல்றாரு, அப்போ நம்ம கூட இருக்குது நல்லது தானே அப்படி என்று சொல்லி அந்த மனுஷன் புகழ்ந்து பேசுறவங்கள கூட வச்சுப்பாங்க. என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிறேன். நம்முடைய ஆண்டவர் பார்த்தீங்கன்னா 1, 2 அல்லது 100, 500, 1000 அப்படி உள்ள தூதர்கள் நடுவில் இல்லை, கோடி கோடி தூதர்கள் நடுவில் நம்ம இயேசப்பா இருக்கிறாங்க. அதை நல்லா நீங்க புரிஞ்சு கொள்ளுங்க. கோடான கோடி தூதர்கள் நடுவில் அவர் வாசம் செய்கிறார். அப்படி வாசம் செய்தாலும் துதிக்கிற 2 பேர் நடுவில் 3 பேர் நடுவில் ஆண்டவர் வருகிறார். அப்போ துதிக்கிறவங்களிடத்துல ஆண்டவர் எவ்வளவு பிரியமா இருக்கிறார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். அன்பு கர்த்தருக்கு பிரியமான சகோதரனே சகோதரியே, நம்முடைய ஆண்டவர் துதியில பிரியமா இருக்கிறார் என்று உங்களுக்கு கடந்த நாட்களில் கர்த்தருடைய வார்த்தையை கொடுத்திருந்தேன். இந்த நாளில நம்முடைய துதியில அவர் வரணும், இல்லை நம்ம துதிக்கிற இடத்துல அவர் வரணும். ஆண்டவர் வந்தா அந்த இடம் மாறும். ஆண்டவர் வந்தா அந்த இடம் அற்புதம் நடக்கும். யாத்திராகமம் 24ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் இப்படி சொல்கிறது. சகோதரனே சகோதரியே, என் நாமத்தை பிரஸ்தாபம் என்கிற எந்த ஸ்தானத்தில் நான் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். அப்போ ஆண்டவர் வருகிற இடத்துல இருக்கிற மனுஷர்கள் ரொம்ப ஆசீர்வாதமா இருப்பாங்க. கடவுள் வந்து நம்மளை துன்பம் கொடுப்பதுக்காக அவர் வரமாட்டார். நம்ம துன்பத்தை போக்கும்படி தான் அவர் வருவார். கர்த்தருக்கு பிரியமான என் அன்பு சகோதரனே சகோதரியே, நம்முடைய துன்பத்தை போக்க, கஷ்டத்தை போக்க, நம் கண்ணீரை துடைக்க தேவன் அதற்காக தான் வருவாரே தவிர இவைகளை கொடுப்பதுக்காக அவர் வரமாட்டார். நம்முடைய பிரச்சனை சரி பண்ணுகிற தேவன் வருவதற்கு நீங்கள் துதிப்பது மிக அவசியம் சகோதரனே சகோதரியே. நீங்க நினைக்காதீங்க, ஐயோ நான் ஒரு ரோட்ல இருக்கிறேன் துதிப்பா அவர் வருவாரா? கண்டிப்பா வருவார்.
ஐயோ, நான் வாகனத்தில் போயிட்டே இருக்கிறேன், நான் துதிச்சிட்டு இருக்கிறேன், ஆண்டவர் வருவாரா? கண்டிப்பாக ஆண்டவர் உன்னுடைய வாகனத்துக்கு முன்னாடி அவருடைய சமூகம் போகும். சகோதரனே சகோதரியே, சமையல் செய்து கொண்டு இருக்கிறீங்களா? அங்கே துதிச்சுக்கிட்டே உங்களுடைய வேலையை பாருங்க. ஆண்டவர் உங்களுடைய சமையல் கட்டில் இருக்கிற ஆபத்து தீமை விலக்க அவர் அங்கே வந்து நிற்பார். வேதம் சொல்கிறது, ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 43ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை பாருங்கள். நீங்கள் அக்னியிலே நடந்தாலும் வேகாது இருப்பீங்க. அக்னி உங்க மேல வெறும் பற்றாது. நெருப்பு எல்லாரையும் கொளுத்தும். ஒரு சின்ன நெருப்பு காட்டையே கொளுத்துன்னு சொல்றாங்க. அதை போல ஒரு நெருப்பு நம்மளை கொளுத்த முடியும். ஆனால் துதித்து கொண்டு நீர் இருப்பீங்கன்னா அது அக்னியா இருந்தாலும் சரி, அக்னி ஜுவாலையா இருந்தாலும் சரி, சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ ஆண்டவரை மகிமைப்படுத்தின தேவ மனுஷர்கள், அவர்களை அந்த அக்னி ஒன்றும் செய்ய முடியல. அதே போல ஒரு சமையல் கட்டில் நீங்க வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்களா, ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டே உங்க வேலையை பாருங்க. அப்படி நீங்க செய்யும் போது அந்த சமையல் அறைக்குள்ள வருகிற எத்தனையோ ஆபத்து, மாசத்துக்கு ஒரு முறை ரெண்டு முறை பார்த்தீங்கன்னா இந்த சிலிண்டர் வெடிச்சிடுச்சு, குக்கர் வெடிச்சிடுச்சு, இப்படி நிறைய தீ காயங்கள், தீ விபத்துகளை டிவி பேப்பர்ல போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. சகோதரி சகோதரியே, அப்படி நீங்க துதிக்கும் பொழுது நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தர் என்ன செய்வார் தெரியுங்களா? அந்த துதியிலே அவர் வாசம் செய்வார். ஆண்டவர் இருக்கிற இடத்துல ஒரு காரியமும் உங்களுக்கு தீமை நடக்காது. என் அன்பு சகோதரி, என் அன்பு சகோதரியே, வெளிப்படுத்தின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 8-9 என்ற வசனத்தை கவனித்து பாருங்கள். சேனைகள் கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் என்று இரவும் பகலும் ஓயாமல் அவரை ஒரு கூட்டம், ஒரு கோடி கூட்டம் தூதர்கள் அவரை துதிச்சிட்டு இருக்கிறாங்களாம். பார்த்தீங்களா? அவருக்கு அந்த மகிமையும் கனத்தையும் ஸ்தோத்திரத்தையும் ஏறெடுக்கிறாங்கன்னு அங்கே எழுதியிருக்குது. வெளிப்படுத்தினல் 4:8-9. வெளிப்படுத்தினல் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல, என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரியே, நாம் துதிக்கிற இடத்துல நம்ம ஆண்டவர் வருவார். நம்ம துதிக்கிற இடத்த ஆண்டவர் தெரிந்து கொள்வார். ஏன்னா அவர் வாக்கு கொடுக்கிறார். இந்த சங்கீதம் 22:3 படி, நான் இஸ்ரவேலின் துதிகள் மத்தியிலே வாசம் செய்கிறவர் பரிசுத்தர். அப்போ துதிகள் நடுவிலே ஆண்டவர் வருவார். என் அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, பாருங்க, ஒரு துன்பமான வேலை, ஒரு நெருக்கமான வேலை, அந்த நேரத்தில் நீங்கள் துதிக்கும் போது அந்த துன்பத்தை மாற்றுவதற்காக கர்த்தர் உங்கள் நடுவிலே வருவார். உதாரணமாக அப்போஸ்தலர் நடவடிக்கை 16ஆம் அதிகாரம் 25, 26 இந்த ரெண்டு வசனங்களை நீங்கள் கவனித்து பாருங்கள். அங்கே பவுலும் சீலாவும் சிறைசாலையில கட்டப்பட்டவர்களாய், அதுவும் பாருங்க, அவனுடைய கால் கைகள் கட்டப்பட்டிருக்குது, அதுவும் அவங்க தலை கீழே கட்டப்பட்டிருக்கிறாங்க. ஆனால் அவங்க செய்த காரியம் என்ன தெரியுமா? தேவனை துதித்து பாடினாங்களாம், துதித்து பாடினாங்களாம். சகோதரி சகோதரியே, ஆண்டவர் அந்த இடத்துல தன்னால் வர முடியாமல் போனாலும் தன்னுடைய தூதனை இங்கே அனுப்பினார். என்ன ஒரு அற்புதம், என்ன ஒரு அதிசயம்.
அவருடைய கட்டுகள் அவிழ்க்கப்பட்டது, அவர் சிறைச்சாலைகள் முறிக்கப்பட்டது. என் அன்பு சகோதரனே சகோதரியே, அதுக்கு தான் சொல்றேன், நம்முடைய ஆண்டவர் துதியில் வாசம் செய்கிறவர். அவர் துதியிலே பிரியப்படுவர் மாத்திரம் இல்லை, நீங்கள் எங்க துதித்தாலும் அங்கே நடுவில் வந்து உங்கள் மத்தியிலே வாசம் செய்வார். ஆண்டவர் ஏன் நமக்கு ஆண்டவர் நம்மக்கிட்ட வரணும்? ஆண்டவர் ஏன் நம்மிடத்துல வரணும்? நம்ம ஏதோ ஒரு பிரச்சனையில் இருக்கிறோம், ஏதோ ஒரு கவலையில் இருக்கிறோம், ஏதோ ஒரு கஷ்டத்தில் இருக்கிறோம். அப்போ ஆண்டவர் வந்து கவலையில் இருப்பவங்களையும் கஷ்டத்தில் இருப்பவங்களையும் பார்த்துட்டு போக மாட்டார். அந்த கஷ்டங்களையும் கவலைகளையும் கர்த்தர் விடுவித்து ஆண்டவர் அவர்களை அந்த இக்கட்டிலிருந்து வெளியே கொண்டு வந்துட்டு, ஆண்டவரை துதித்தவங்களுக்கு இதுதாம்மா பரிசு, இதுதாம்மா ஆசீர்வாதம். என்னை துதித்தபடினாலே நான் உன் நடுவில் வந்தேன், நான் உன் நடுவில் வந்தாலே உனக்கு அற்புதம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, அதனால் இப்போது இந்த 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 காரியத்தை நான் உங்களுக்கு ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு அதிகமாக வலியுறுத்துறேன். என்ன வலியுறுத்துறேன்னா, நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் தான் துதிக்கணும், இல்லை ஒரு குறிப்பிட்ட இடத்துல தான் துதிக்கணும் அப்படின்னு நீங்கள் என்ன செய்யாதீங்க, ஒரு இடத்த வட்டமிட்டு வைத்து கொள்ளாதீங்க. எங்கன்னா துதிக்கலாம். இப்போ ட்ரெயினில் போயிட்டுருக்கிறீங்க, ஆஃபீஸ் போயிட்டுருக்கிறீங்க, ஆன் the வே நீங்கள் அந்த நேரத்தில் ஆண்டவர் என்ன பண்ணலாம், நீங்கள் அந்த ட்ரெயினில் துதிச்சுட்டே போகலாம். பாருங்க அன்பு சகோதரனே சகோதரியே, ஏறக்குறைய ஒரு ரெண்டு மாதங்களுக்கு முன்னாடி ஒரு ஃப்ளைட் கிராஷ் ஆச்சு. பாருங்க, நூற்றுக்கணக்கான ஜனங்கள் அங்கே மறிச்சிட்டு போயிட்டாங்க. அன்பு சகோதரனே சகோதரியே, ஒன்றும் பண்ண முடியல. ஆனாலும் பாருங்க, அதில் ஒரு நபர் உயிரோடு வெளியே வந்தார்னு பார்த்தாங்க. அவர் யார் என்ன எனக்கு தெரியாது. ஆனாலும் என் அன்பு சகோதரனே என் அன்பு சகோதரியே, இப்படி நீங்கள் பயணம் செய்கிற வழிகளில் கூட நீங்கள் துதித்து கொண்டு போகும்போது உங்களுடைய பயணங்களை கர்த்தர் இனிமையாய் மாற்றுவார். என் அன்பு சகோதரனே சகோதரியே, யாராவது மறிப்பதுக்காக ட்ரெயின் ஏறி போவாங்களா? இல்லை பஸ் ஏறி போவாங்களா? சொல்லுங்க. ஒரு சந்தோஷம், ஏதோ ஒரு காரியத்துக்காக தான் நம்ம பயணங்கள் செய்கிறோம். அந்த பயணங்களில் கூட நம்ம பத்திரமா போய் பத்திரமா வரணும்னா நம்முடைய துதியில் வாசம் செய்கிற தேவன் இருக்கிறார். நீங்கள் அந்த நேரங்களை துதிச்சு கொண்டு போங்க. இன்னைக்கு இந்த கலியுக காலத்தில் யாரை பார்த்தாலும் காதில் ஒரு ஹெட்செட் இருக்குது சகோதரனே சகோதரியே. என்ன நினைக்கிறீங்க? அவனுக்கு பிடிச்ச ஒரு பாட்டோ இல்லை சினிமாவோ இல்லை ஏதோ ஒரு காரியத்தை அவன் காதில் கேட்டு போயிட்டு இருக்கிறான். சகோதரனே சகோதரியே, நான் என்ன சொல்கிறேன், கர்த்தருக்கு பிரியமான என் அன்பு சகோதரனே சகோதரியே, நீ பயணம் செய்கிற இடங்கள்ல இல்லை நீ போகிற காரியங்கள்ல தேவன் உன்னோடு கூட அவர் பயணம் செய்வதற்கு நீங்கள் அவரை துதிங்க, நீங்கள் அவரை துதிங்க. ஏன்னா நம்முடைய ஆண்டவருடைய காரியம் என்ன தெரியுமா? அவர் வாக்கு கொடுத்தால் வாக்கு மாற மாட்டார். இந்த சங்கீதம் 22:3 படி, நான் இஸ்ரவேல் நடுவில் துதியில் வாசம் செய்கிறவன், நான் அதில் வாசம் பண்ணுவேன் அப்படின்னா நான் அங்கே வந்து இருப்பேன், அங்கே தங்குவேன் அப்படின்னு நமக்கு அவர் வாக்குறுதி கொடுக்கிறார். வேதம் சொல்கிறது சங்கீதம் 132:14 வசனத்துல, நான் இந்த ஸ்தலத்தை விரும்புகிறபடினால் இதில் வாசம் பண்ணுவேன். அப்போ ஆண்டவர் பாருங்க, ஒரு ஸ்தலத்தை, ஒரு ஆலயத்தை ஆண்டவர் குறிச்சு வைக்கிறார். அந்த இடத்துல வந்து நான் வாசம் பண்ணுவேன். அதே போலதான் சொல்றாரு, என்னை யார் துதிக்கிறாங்களோ அவர்களோடு நான் வாசம் பண்ணுவேன், அவர்கள் நடுவிலே வாசம் பண்ணுவேன், அவர்களோடு வாசம் பண்ணுவேன். எப்படின்னா நீங்க வச்சுங்க என் அன்பு கர்த்தருக்கு பிரியமான தேவ ஜனங்களே, இந்த நாளில பாருங்க, நம்ம ஆண்டவரை துதிப்பதினாலே நமக்கு நல்ல பலன் இருக்குது, நல்ல ஆசீர்வாதம் இருக்குது. அதே போல ஆண்டவரை நம்ம துதிப்பதற்காக இடம் பொருள் ஏற்று பார்த்துட்டு இருக்காதீங்க. ஐயா பஸ்ஸில் எப்படி துதிப்பேன்? நீங்க 4 பேர் காதுகள் கேட்கும்படி துதிக்கணும்னு நான் சொல்ல, ஆண்டவர் எப்படிப்பட்டவராம்? சங்கீதம் 139 வேதத்தை கவனித்து பாருங்கள். சங்கீதம் 139 அங்கே 4 என்ற வசனம் சொல்லுது, உன் நாவில சொல் பிறவும் முன்னே இதோ கர்த்தாவே நீர் அதை அறிந்திருக்கிறீர் என்று எழுதியிருக்கிறது. சங்கீதம் 139:4. நம்முடைய நாக்கில் வாயில, நம்முடைய வாயில வார்த்தை வருவதற்கு முன்னே, சத்தம் வருவதுக்கு முன்னே தேவன் அறிவாராம். அப்படி இருக்கும் போது என் கர்த்தருக்கு பிரியமான சகோதரனே சகோதரியே, நீங்கள் இந்த வாகனங்களில் போகும்போது நீங்கள் முணு முணு என்று உங்களுடைய வாயில மற்றவங்களுக்கு காது சிலர் கேட்கலாம், என்ன ஏதோ ஏதோ முணுமுணுக்கிற மாதிரி இருக்குது, என்ன சொல்றதுதான் கேட்கல. அவங்களுக்கு கேட்கணும்னு அவசியம் இல்லை. உன் துதியிலே வாசம் செய்கிற தேவனுக்கு தெரியும், என் மக என்னை துதிச்சிட்டு போறா, என் மகன் என்னை துதிச்சிட்டு போயிட்டு இருக்கிறான். என் அன்பு கர்த்தருக்கு பிரியமான சகோதரனே சகோதரியே, இன்னைக்கு பாருங்க, கர்த்தருடைய இந்த துதியின் மகத்துவத்துல நீங்கள் துதிக்கும் போது உங்கள் தேவன் உங்கள் நடுவில் வருவார். ஏன் நான் துதிக்கணும்னு நினைக்கிறீங்க? நான் துதிக்கிற இடத்துல என் ஆண்டவர் வருவார். ஏன் என் ஆண்டவர் என்கிட்ட வரணும்? நான் கண்ணீரோடு இருக்கிறேன், உபத்திரவத்தோடு இருக்கிறேன், பாடோடு இருக்கிறேன், கஷ்டத்தோடு இருக்கிறேன், சில நேரத்தில் வியாதியோடு இருக்கிறேன், நான் இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறேன், இவ்வளோ நெருக்கத்தில் இருக்கிறேன். நான் என் நெருக்கத்தை போக்குவதற்கு நான் வேற எதையும் செய்யலை. என் நெருக்கத்தை மாற்றுகிறவர், என் கண்ணீரை துடைக்கிறவர், என்னுடைய தேவைகளை சந்திக்கிறவர் என் பக்கத்தில் இருந்தால் எனக்கு ஒரு தைரியம் இருக்கும், எனக்கு நம்பிக்கை இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன் சகோதரனே, அவர் இஸ்ரவேலின் துதியில் வாசம் செய்கிற தேவனாக இருக்கிறாராம். இன்னைக்கு நீங்கள் எங்கே இருக்கிறீங்களோ அந்த இடத்துல துதிங்க, தேவன் உங்கள் நடுவில் வாசம் செய்து உங்களுக்கு அற்புதங்களை அடையாளங்களை செய்வார். நான் இப்போது உங்களுக்காக ஜெபிக்கிறேன். மகா கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல பிதாவே, இதோ நீர் ஆசீர்வதித்ததான இந்த நல்ல வேலைக்காய் கோடி கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறப்பா. இதோ இந்த வேலையில கூட துதியின் மகத்துவங்களை குறித்து ராஜா என் அன்பு ஜனங்களுக்கு, தேவ பிள்ளைகளுக்கு, கர்த்தருடைய ஆவியானவர்னாலே நான் போதிக்கிற இந்த வேத வசனங்களுக்காய் ஸ்தோத்திர ராஜா. கையும் காலும் கட்டப்பட்ட நிலையில பவுலும் சீலாவும் துதித்த பொழுது தேவன் அந்த இடத்துல ஒரு அற்புதங்களை செய்தாரு. இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த நாமத்திலே ஜெபிக்கிறேன். யாரெல்லாம் இப்பொழுதே கர்த்தாவே இதோ பண கஷ்டம் என்கிற அல்லது கடன் என்கிற கட்டுகள்ல இருக்கிறாங்களோ, யாரெல்லாம் வியாதி என்கிற கட்டுகள்ல இருக்கிறாங்களோ, ஏசப்பா யாரெல்லாம் சண்டை சச்சரவு என்கிற கட்டுகள்ல இருக்கிறாங்களோ, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த வார்த்தையை கேட்கும் போது, இந்த ஜெபத்தை கேட்கும் போது அவர் கட்டுகள் அவிழ்க்கப்படுவதாக. நீர் இஸ்ரவேலின் துதிகள் மத்தியில் வாசம் செய்கிறவர். இப்பொழுதும் கூட ராஜா, நாங்கள் கர்த்தாவே இஸ்ரவேல் தேசத்தை சேர்ந்தவர்கள் அல்ல, ஆனாலும் கர்த்தாவே ஆவியின்படி நாங்களும் இஸ்ரவேலர்கள் என்று விசுவாசிக்கிறோப்பா. அந்த வார்த்தையின்படியே நீர் எங்கள் நடுவில் வந்து எங்களுக்கு அற்புதம் செய்யுங்க. உங்க நாமம் தொடர்ந்து மகிமைப்பட கிருபை செய்யுங்கப்பா.
இப்போதும் கூட அடியானையும் தாழ்த்துகிறேங்க கர்த்தாவே. இந்த வார்த்தைகளினாலே இதோ இந்த ஜனங்களுக்கு கொடுக்கிற இந்த செய்தி அவளுக்கு பிரயோஜனமாக இருக்கட்டும். கர்த்தருடைய ஆவியானவர்கள் ஒவ்வொருக்குள்ளே கிரியை செய்யட்டும். தொடர்ந்து உம்முடைய நாமம் இதில் மகிமைப்படுவதாக. மீண்டும் சமூகத்தில் வர மட்டும் உம்முடைய உள்ளங்கையில் வைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை ஸ்தோத்திரங்கள் தெரிவிக்கிறேன். தேவன் உங்களோடு இருப்பாராக. ஆமேன்.